இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து களித்தோங்கும், நிஷ்டையும் கை கூடும் நிமலரருள் கந்த சஷ்டி கவசம் தனை அமரரிடத்தீர் அமரவம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி.
ஜனவரி 17இல் அம்பாங் டத்தோ அமாட் ரசாலி மண்டபத்தில் சிலாங்கூர் மாநில அளவிலான தைப்பொங்கல் தமிழர் விழா. தித்திக்கும் தைப்பொங்கலை முன்னிட்டு சிலாங்கூர் மாநில அளவிலான தைப்பொங்கல் தமிழர் திருவிழா வரும் ஜனவரி 17ஆம் தேதி அம்பாங் டத்தோ அமாட் ரசாலி மண்டபத்தில் மிகப்பெரிய அளவில் நடைபெறுகிறது. சிலாங்கூர் மாநில அரசின் ஆதரவுடன் கீதா சிலாங்கூர் திட்டத்தின் கீழ் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த விழாவில் காலை மற்றும் மாலை என இரு வேளைகளிலும் பல்வேறு நிகழ்ச்சிகள் இடம்பெற உள்ளன. வரும் ஜனவரி 17ஆம் தேதி காலை 8 மணி முதல் மதியம் 2 மணி வரை அம்பாங் ஜெயா கம்போங் தாசை பெர்மாயில் அமைந்துள்ள ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தில் முதல் தைப்பொங்கல் விழா நடைபெறும். அதனைத் தொடர்ந்து மாலை 6 மணி முதல் இரவு 11 மணி வரை அம்பாங் டத்தோ அமாட் ரசாலி மண்டபத்தில் சிலாங்கூர் மாநில அளவிலான தைப்பொங்கல் தமிழர் திருநாள் திருவிழா அதிகாரப்பூர்வமாக நடைபெறும். சிலாங்கூர் மாநில மந்திரி புசார் மாண்புமிகு டத்தோஸ்ரீ அமீருடின் பின் ஷாரி தலைமையில் நடைபெறும் இவ்விழாவில் மத்திய மற்றும் மாநில அமைச்சர்கள் மற்றும் மக்கள் பிரதிநிதிகள் பலர் கலந்து சிறப்பிக்கின்றனர் என்று சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் மாண்புமிகு we. Paparayudu தெரிவித்தார். மலேசிய மடானி கொள்கையின் கீழ் பல்லின மக்களிடையே ஒற்றுமையையும் கலாச்சார பெருமையும் பறைசாற்றும் வகையில் இந்த தைப்பொங்கல் விழா மிகவும் விமர்சையாக நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுமார் 5000 பேர் திரளாக கலந்து கொள்கிறார்கள் என்று அவர் சொன்னார். தமிழர்களின் உன்னத விழாவாக தைப்பொங்கல் தமிழர் திருவிழா விளங்குகிறது. அந்த வகையில் இவ்வாண்டு நடைபெறும் தைப்பொங்கல் தமிழர் விழாவில் தமிழர் பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகளும் இடம்பெறும். மேலும் அனைவருக்கும் வாழை இலையில் சுவையான சைவ உணவுகள் பரிமாறப்படும் என்று அவர் சொன்னார்.
எல்லோருக்கும் வணக்கம். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. நான் உங்கள் we. Paparayudu, Selangor மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் பேசுகின்றேன். உங்கள் அனைவருக்கும் எனது இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். இந்த இனிப்பான பொங்கல் நேரத்தில் வந்து சீனியை குறைச்சிக்கங்க. போன தடவை சொன்னதுதான், சீனியை குறைச்சிக்கங்க, சந்தோஷத்தை ஏற்றிக்கங்க. கண்டிப்பா இந்த பொங்கல் வந்து அனைவருக்கும் நல்ல ஒரு சிறப்பான ஆண்டாக அமையும் வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். பொங்கலோ பொங்கல்.
தைப்பூசத்தன்று 50 கோவில்களுக்கு சிலாங்கூர் மாநில அரசு 5 லட்சம் மானியம் வழங்குகிறது என்று சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் மாண்புமிகு வி. பாப்பா ராயுடு தெரிவித்தார். வரும் ஜனவரி 31ஆம் தேதி இரவு 8 மணிக்கு மேல் பத்துமலை மேம்பாலத்தின் கீழ் அமைக்கப்படும் மேடையில் சிலாங்கூர் மாநில அரசு ஏற்பாட்டில் சமய இன்னிசை விழா நடைபெறும். இந்த விழாவில் கலந்து கொள்ளும் சிலாங்கூர் மாநில மந்திரி புசார் மாண்புமிகு டத்தோஸ்ரீ அமீருடின் ஷாரி 50 கோவில்களுக்கு மானியம் வழங்கி சிறப்பிப்பார் என்று நேற்று தமது அலுவலகத்தில் நடந்த ஊடகவியலாளர்கள் சந்திப்பின் போது மேலும் அவர் கூறியதாவது:
மந்திரி விசார் கையில தான் நமக்கு கொடுப்போம் அந்த அந்த நிதியை. ஆனா மற்ற கோலசங்கம் இல்லை மற்ற மற்ற இது நான் ஒண்டி போவேன். பத்துகே திருத்தலத்தை வந்து ஏழா பிரிக்கா சொல்லாங்க தெரியுங்களா? உலகத்திலே வந்து அவ்வளவு பெரிய அற்புதமான இடம் வந்து மலேசியாவில் மட்டும்தான் இருக்கு. பழனி, நம்ம திருச்செந்தூர் எல்லாம் போயிருக்கோம். ஆனா இது வந்து ஒரு வித்தியாசமான இடம். கண்டிப்பா வந்து இந்த இடத்திற்கு வந்து ஒரு அங்கீகாரம் நம்ம வந்து வழங்கப்படணும். அன்றைய தினமே வந்து நம்ம கர்லிங் நம்ம போறோம். நைட்டு வந்து கர்லிங் போயிட்டு நம்ம என்ன பண்ண போறோம்னா வந்து அங்க சில அறிவிப்புகள், கலை நிகழ்ச்சிகள், அங்க வந்து இங்க வந்து நம்ம வந்து அதிர்ஷ்ட குழுக்கள் செய்ய முடியாது. பத்திரிகை இல்லை, விளையாட்டான விஷயமே இல்லை, வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை, ஓகேவா? ஆனா அங்க செய்ய முடியும். எங்க கர்லிங்ல செய்ய முடியும். அன்னைக்கு நைட்லேயே வந்து ஏறக்குறைய நம்ம ஒரு 30 பேருக்கா, 30 பெரிய பெரிய டிவி எல்லாம் கொடுக்க கேள்விப்பட்டேன். வாழ்த்துக்கள். 57 இன்ச் டிவி அங்க கர்லிங்ல, அங்க வந்து கிராமப்புறம், கொஞ்சம் அவுட்டு. ஸோ அங்குள்ளவங்க பயனடைவாங்க கண்டிப்பா. இந்த நிகழ்வு வந்து அங்க நம்ம கொடுக்க போறோம். அதே மாதிரி உணவு வந்து ஆலயத்துக்கு கூட ஷேர் பண்ணி நம்ம வந்து டெம்பிள் கூட நம்ம ஷேர் பண்ணி உணவு வந்து நம்ம கொடுக்குறோம். அந்த ரீதியில் வந்து கண்டிப்பா சிறப்பாக இருக்கும் நான் எதிர்பார்க்கிறேன். அதே நேரத்துல மறுநாள், இதுவும் ஒரு சிறப்பான நாள் தான். மறுநாள் நீங்க பாத்தீங்கன்னா வந்து தைப்பூச தினத்தன்று காலையில் 10 மணிக்கு நான் வந்து கோலசிங்கம்ல இருப்போம். கோலசிங்கம் அங்க இருப்போம். அங்கேயே சில கோயில்களுக்கு மானியங்கள் வழங்கப்படும். அங்குள்ள அந்த வட்டாரத்தில் சபாபரணம் சீஞ்சான் கோயில்லாம் அங்க வர சொல்லியிருக்கோம். அந்த மானியங்கள் அங்கேயே இங்கே வழங்கப்படும். அதை தொடர்ந்து பந்திங்கில் உள்ள ஒரு முருகன் கோயிலுக்கு நம்ம போறோம். அன்னைக்கு திருவிடத்து கோயிலுக்கு, முருகன் கோயில் எங்கெல்லாம் இங்க ஆறுபடை பண்ணிருக்காரோ அங்கெல்லாம் வந்து நான் விசிட் பண்ணலான்னு. சரி, வருஷம் வருஷம் இதுதான் ஓடிட்டு இருக்கு, சரிங்களா? அதான் இன்றைக்கு. மற்றபடி வந்து நீங்க பாத்தீங்கன்னா வந்து கண்டிப்பா இந்த திருவிழா காலங்களில் நானும் அது கேள்விப்பட்டிருந்தேன். அதாவது அனாவசியமாக குப்பைகளை வீசக்கூடாது என்று. ஏன்னா இப்பொழுது சட்டம் இயற்றப்பட்டிருக்கு. இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா வந்து குப்பை அங்கங்கே போடுபவர்களுக்கு 2000 ரிங்கிட் முதல் 10,000 ரிங்கிட் வரை அபராதம்.
அல்லது சமூக சேவை அந்த சட்டம் மாட்டிக்கிடுச்சுக்காவா நம்மளே வந்து கோட்டெல்லாம் போட்டுக்கிட்டு ரோடை கூட்ட வேண்டியது சூழ்நிலை. இந்த சட்டங்கள் வந்து சில நேரத்தில் வந்து சட்டங்கள் கடுமையாக்கப்பட்டால்தான் குற்றங்களை நாம் குறைக்க முடியும். நீங்க பாத்தீங்கன்னா ஜோர்ல இருந்து 5 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. என்னோட சின்ன கேள்வி, சிங்கப்பூர் நாட்டிற்கு வந்து, நான் படிச்சது சிங்கப்பூர்ல தான், சிங்கப்பூர் நாட்டிற்கு என் சின்ன கேள்வி, நாங்க சிங்கப்பூர்ல இருந்து நான் சிகரெட் அடிக்க மாட்டேன், அங்க பூத்தவங்களுக்கு இருக்கோ நீ போடக்கூடாது, ஓகேங்களா? ஆனா அவங்க வந்து இங்க ஜோர்ல போடலாம். இவ்வளவு நாளா அந்த கலாச்சாரத்தை வந்து தொடர்ந்து இன்னைக்கு உணர முடியாது. அப்ப அந்த 3 பேர் சிங்கப்பூரியர்களுக்கு சிங்கப்பூர் நாட்டிற்கும் இது வந்து ஒரு நல்ல ஒரு பாடமாக, ஒட்டுமொத்த மனுஷர்களுக்கும் எல்லாத்துக்கும் ஒரு பாடமாக இது அமையப்பட வேண்டும் என்று இவ்வேளையிலே நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். சுத்தம் சுகம் தரும் சுகாதாரத்தை பேணி காப்போம். நம்ம அப்ரூவ் பண்ணி வச்சிருக்கேன். கடைசி வந்து யூபென் ஒன்று இருக்கு. யூபெனுக்கு வாங்க, அவங்க அப்ரூவ் பண்ணுவாங்க, அவங்க டாக்குமெண்ட் செக் பண்ணுவாங்க. சமயத்துல வந்து இந்த பேங்க் டாக்குமெண்ட் கொஞ்சம் எரர் இருக்கும், சில 100% அப்ரூவ் ஆகாது பெரும்பாலும். அது நம்ம ரிப்பேர் பண்ணிக்கலாம், டைம் கிடைக்கும் கொஞ்சம் ஓடும். அதனால வந்து இப்பொழுதுக்கு 60 அப்ளிகேஷன் வந்துருச்சு.
60 அப்ளிகேஷன்
ஏற்கனவே நம்ம வந்து அப்புறம் 6 லட்சம் வந்துருக்குமே, 6 7, ஆமா ஏற்கனவே 5-6 லட்சம் ரிங்கிட் கிட்ட நம்ம கொடுக்க வேண்டியது.
ஏறக்குறைய வந்துச்சுங்க. ஆனா எத்தனை பேர் அங்க அப்ரூவ் பண்ணி வராங்க?
இந்த தடவை வந்து 60 அப்ளிகேஷன் வந்திருக்கு. ஏன் நான் சொல்றேன்னா, நம்ம கோயில்களுக்கு அனைத்து கோயில்களுக்கும் என்னோட அருமையான வேண்டுகோள் வந்து, இந்த அப்ளிகேஷன் நம்ம ஜனவரியில திறக்கும் பொழுது 2ஆம் தேதி திறந்திருக்கோம். நீங்க வந்து மொதல் வாரத்திலே போட்டுடணும். அப்பதான் வந்து தைப்பூசணி கிடைக்கும். அப்ளிகேஷன் மாசம் கடைசி வரைக்கும் இருக்கும். ஆனால் அது first phase, second phase, third phase ஆயிரும். அப்போ லேட் ஆகும். நம்ம என்ன பண்ண போறோம், தைப்பூசம் அன்னைக்கு 40 இல்லை 50 கோயில் மட்டும் நம்ம கொடுப்போம். இந்த தடவை 60 வந்திருக்கு. எங்க அப்பன் ஆறுபடை அப்பன் கட்டளை இது வந்து கண்டிப்பா நம்ம வந்து எல்லாத்துக்கும் நம்ம மேக்சிமம் கொடுக்க பார்ப்போம், சரிங்களா? பெரிய கோயில்களுக்கு வந்து அட்லீஸ்ட் ஒரு 10,000 மினிமம் நம்ம கொடுப்போம், 10,000. ஆனா வருஷ கடைசி கணக்கு அப்படி வராது. ஏன்னா நம்ம வந்து அப்ளிகேஷன் பொறுத்து நம்ம வகுத்து டிவைட் பண்ணி சில 5,000 வெள்ளி கூட வரும், 7,000 வெள்ளி, 8,000 வெள்ளி கூட கொடுத்துருக்கோம். சில கோயில் 3,000 கூட கொடுத்துருக்கோம். டிபெண்ட்ஸ். அதாவது அழுத பிள்ளை பால் குடிக்க மாதிரி யார் யார் விறுவிறு பே பண்றாங்களோ அவங்களுக்கு நம்ம கொடுத்துருவோம். ஏன்னா இது என்னோட வரி, என்னோட காசு இல்லை, மக்களோட வரி பணம் கோயிலுக்கு போய் சேர வேண்டும். அதான் வேற ஒன்றும் இல்லை. ஐயா நம்ம வந்து எல்லாத்துக்கும் என்னது இன்விடேஷன் கொடுப்போம். வந்தா சந்தோஷம். ஏன்னா அவரு அங்க நாடாளுமன்ற உறுப்பினர் அந்த ஏரியால உள்ளாங்கல்ல. அப்ப அவரு நாடாளுமன்ற உறுப்பினர், வைபி ரோசியா நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்கள். நம்ம வந்து ஏன்னா நம்மளோட கட்சியை சேர்ந்ததுனால எல்லாத்தையும் நம்ம கூப்பிடுவோம். அவங்க வந்து எதிர்கட்சி இல்லையே, அவங்க கட்சிக்குள்ள ப்ராப்ளம் இருக்கலாம் தவிர அவங்க வந்து இன்னும் நம்ம கலைஞர் பிற்படுவன் தான் இருக்கிறாங்க அங்கத்துவமா. அன்லெஸ் அவர் வந்து பதவி ராஜினாமா பண்ணியிருந்தா, இல்ல வந்து கட்சி விட்டு அவர் வெளியேற்றி இருந்தா வேற பிரச்சனை. அது கட்சி பிரச்சனை, அதை நான் இன்வால்வ் பண்ண விரும்பல. மாநில அரசாங்கம் ரீதினால நான் எல்லாத்தையும் நான் வந்து மதிச்சாகணும்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.